வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம் நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், பிரதமர் மார்க் கர்னி மற்றும் பியர் பொலிவ்ரே, அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே இடையே காரசாரமான விவாதம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஜூன் மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக கனடாவிலே மக்கள் சபை, அதாவது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ், இலையுதிர் கால அமர்விற்காக நேற்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் கூடியது. முதல் நாளிலேயே பிரதமர் மார்க் கர்னிக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரேக்கும் இடையிலே கடுமையான விவாதம் நடைபெற்றது. திங்கட்கிழமை நடந்த முக்கிய நிகழ்வுகளை நாங்கள் இங்கே பார்த்தோமாக இருந்தால், அதனுடைய தொகுப்பை பார்த்தோமாக இருந்தால், கூட்டத்தொடரினுடைய ஆரம்பத்திலே பிரதமர் கார்னி கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரேயை மீண்டும் சபைக்கு வரவேற்றார். ஏப்ரல் மாத தேர்தலிலே ஒட்டாவா பகுதியிலே தொகுதியை இழந்த பொலிவ்ரே ஆகஸ்ட் மாதம் நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் சபைக்குள்ளே நுழைந்தார். இருப்பினும் இந்த இணக்கமான சூழல் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. பிரதமர் வாக்குறுதிகளை மீறுவதாகவும் பாரிய பற்றாக்குறையை ஏற்படுத்துவதாகவும் கட்டுக்கடங்காத செலவுகள் குற்றம் மற்றும் குழப்பத்திற்கு வழிவகுப்பதாகவும் பொலிவ்ரே கடுமையாக குற்றம் சாட்டினார். கனடியர்களுக்கு தேவையான உண்மையான மாற்றத்தை பிரதமர் எப்போது கொண்டு வருவார் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதேபோல பல்வேறு கட்சிகளினுடைய முன்னுரிமைகளை பார்த்தோமாக இருந்தால், அரசாங்க அவைத்தலைவர் ஸ்டீவ் மெக்கினன் இந்த வாரம் எதிர்க்கட்சிகள் விவாதத்திற்கான தலைப்பை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை பெறுவார்கள் என்று குறிப்பிட்டார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய கட்டணங்கள் மற்றும் வர்த்தக பன்முகப்படுத்தல் மூலம் கனடா அதை எவ்வாறு கையாளும் என்பது குறித்து அவர் பேசினார். வரவிருக்கின்ற சிக்கன பட்ஜெட்டிலே கணிசமான பற்றாக்குறை இருக்கும் என்பதையும் அவர் குறிப்பிட்டார். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய துணைத் தலைவர் மெலிசா லான்ஸ்மேன் தெரிவிக்கையிலே, குடிவரவு நெருக்கடி, வீட்டு வசதி நெருக்கடி மற்றும் வாழ்க்கை செலவு நெருக்கடி ஆகியவற்றை தங்களுடைய கட்சியினுடைய முன்னுரிமைகள் என்று சொல்லி தெரிவித்திருந்தார். பிளக் கியூபெக்யூவா கட்சியினுடைய தலைவர் யோவிஸ் பிரான்சோய்ஸ் பிளன்செட் தெரிவிக்கையிலே, குடியேற்றம், மொழி பாதுகாப்பு மற்றும் மதச்சார்பின்மை ஆகியவை கியூபெக்கின் அடிப்படை பிரச்சனைகள் என்றார். வரவிருக்கும் பட்ஜெட்டிலே பற்றாக்குறை நூறு பில்லியன் டாலர்ஸை எட்டும் என்கின்ற கவலைகளையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். சபையினுடைய முக்கிய தருணங்களை பார்த்தோமாக இருந்தால், சார்லி கிர்க்கிற்கு மரியாதை வழங்கப்பட்டது. பழமைவாத செல்வாக்கு மிக்கவரும் சமீபத்தில் காலமானவருமான சார்லி கிர்க்கிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினார்கள். பேச்சுரிமையின் முக்கியத்துவம் குறித்து கன்சர்வேட்டிவ் கட்சி எம்பி ரேச்சல் தாமஸ் பேசியதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதேவேளை முன்னாள் என்டிபி தலைவர் டாம் முல்கேர் தனது ஆய்விலே பிரதமர் கார்னி கேள்வி நேரத்தின் வடிவத்திற்கு பழகாமல் சில சமயங்களிலே பதிலளிக்க தடுமாறியதாக குறிப்பிட்டார். அதே நேரத்திலே கன்சர்வேட்டிவ் தலைவர் பொலிவ்ரே முதல் நாளில் தனது முழு திறனையும் வெளிப்படுத்தாமல் அடக்கி வாசிப்பதாக தோன்றியது என்றும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் புதிய வீட்டு வசதி அமைச்சர் கிரிகோர் ராபர்ட்சன் ஒரு புதிய அமைச்சராக இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியாக சிறப்பாக பதிலளித்ததாக முல்கேர் பாராட்டியிருந்தார். இதனிடையே வெளியே ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய போது சில டஜன் கணக்கான போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியே கூடி ஊழல் லிபரல் அரசாங்கம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதேபோல நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் லாப்ரடார் தேர்தல் தொடர்பாகவும் ஒரு விடயம் வந்திருக்கின்றது. அதாவது தொடர்பில்லாத ஒரு நிகழ்வாக நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் லாப்ரடார் மாகாணத்திலே அக்டோபர் பதினான்காம் தேதி தேர்தல்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. லிபரல் தலைவர் ஜான் ஹோகன் இதற்கான பரிந்துரையை வழங்கினார். வரவிருக்கும் நாட்களிலும் வாரங்களிலும் நாடாளுமன்றத்தில் மேலும் பல காரசாரமான விவாதங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, தற்போது அமெரிக்கா மற்றும் கனடா இடையிலான பிரச்சனைகளுக்கு அப்பால் ஏற்கனவே கனன்று கொண்டிருக்கின்ற தீயாக இருப்பது சீனா மற்றும் கனடா இடையிலான வர்த்தக பிரச்சனை. இதிலே தற்போது ஒரு நம்பிக்கையினுடைய ஒளிக்கீற்று தெரிந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. சஸ்காட்செவன் முதல்வர் இது தொடர்பாக வெளியிட்டிருக்கின்ற ஒரு தகவலை நாங்கள் பார்க்கலாம். அதாவது சஸ்காட்செவனுடைய பிரீமியர் ஸ்காட் மோ சீனாவுக்கான தனது பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பி இருக்கின்றார். பெய்ஜிங் மற்றும் ஒட்டோவா இடையிலான வர்த்தக பிரச்சனையை தீர்க்க முடியும் என்கின்ற நம்பிக்கையுடன் திரும்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் பிரதமர் மார்க் கர்னியின் பாராளுமன்ற செயலாளர் கோடி ஃப்ளோய்ஸுடன் இணைந்து கனடாவின் கடுகு எண்ணெய், அதாவது கனோலா உற்பத்திகள் மீது கடுமையான வரிகளை விதிக்கும் சீன நிறுவனத்தின் அதிகாரிகளை சந்தித்ததாக மோ தெரிவித்தார். இந்த சந்திப்பானது எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமைந்ததாகவும் கனடாவுக்கான உறவை சீரமைக்க சீன அதிகாரிகள் ஆர்வம் காட்டியதாகவும் பிரீமியர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் ஒட்டாவா மற்றும் பெய்ஜிங் இடையேயான இந்த வர்த்தக பிரச்சனையை தீர்க்க எடுக்கப்பட வேண்டிய பல நடவடிக்கைகளில் இது ஒரு படி மட்டுமே என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். புளோயிஸ் மற்றும் பிற மத்திய அமைச்சர்கள் மிக விரைவிலே சீனாவுக்கு சென்று அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேசுவார்கள் என்றும் இந்த ஆண்டின் பிற்பகுதியிலே நடைபெறும் உலகளாவிய உச்சி மாநாடுகளிலே பிரதமர் கார்னி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது என்றும் மோ தெரிவித்திருந்தார். கனடாவின் கடுகு விதைகள் மீது சீனா எழுபத்தி ஆறு சதவீத வரி விதித்திருக்கின்றது. இது சீன மின்சார வாகனங்களின் மீது கனடா விதித்த நூறு சதவீத வரிக்கு பதிலடியான வரியாக பரவலாக கருதப்படுகிறது. மேலும் கனடாவினுடைய எஃகு மற்றும் அலுமினியம் மீதான இருபத்தி ஐந்து சதவீத வரிக்கு பதிலடியாக கனேடிய கடுகு எண்ணெய் மற்றும் உணவு மற்றும் பட்டாணி ஆகியவற்றின் மீது சீனா நூறு சதவீத வரிகளையும் பன்றி இறைச்சி மற்றும் சில கடல் உணவுப் பொருட்கள் மீது பிற வரிகளையும் விதித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல நேயர்களே, தற்போது கனடாவிற்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமான ஒப்பந்தமானது, போர் விமான ஒப்பந்தமானது தற்போது கனடாவுக்கு ஒரு பெரும் நெருக்கடி நிலையை கொடுத்திருக்கின்றது. இது தொடர்பான முடிவுகளை மாற்றினால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லி கனடாவை அமெரிக்கா எச்சரித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது.
இது தொடர்பாக நேஷனல் போஸ்ட் மற்றும் ஒட்டாவா சிட்டிசன் ஆகிய இணையதளங்களினுடைய தரவுகளை அடிப்படையாக கொண்டு பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடா தனது இராணுவத்திற்காக அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பாக மதிப்பாய்வு அறிக்கை விரைவில் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்திலே இருந்து லிபரல் அரசாங்கம் பின்வாங்கினால் கனடா மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்கா சமிக்ஞை செய்திருக்கின்றதாம். பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்யூண்டி இந்த மதிப்பாய்வு அறிக்கை கோடை காலத்திற்குள் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்று உறுதியளித்திருக்கின்றார். தேசிய பாதுகாப்பு துறையினுடைய செய்தி தொடர்பாளர் அலெக்ஸ் டெல்ட்ராஸ் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மதிப்பாய்வானது கோடை காலத்தின் இறுதிக்குள் இறுதி செய்யப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது என்று உறுதிப்படுத்தினார். கேலண்டர் சமரை பொறுத்தவரையிலே அது செப்டம்பர் இருபது தொடக்கம் இருபத்தி ரெண்டிலே முடிவடைகிறது. அதற்கு பிறகு இந்த அறிக்கை பிரதமர் மார்க் கர்னியின் இறுதி முடிவுக்காக அனுப்பி வைக்கப்படும். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி கனடிய இராணுவம் எண்பத்தி எட்டு அமெரிக்க தயாரிப்பான எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்கும் தனது திட்டத்தில் உறுதியாக இருக்க பரிந்துரைத்ததாக ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது. கனடிய படைகள் ஆரம்பத்தில் இந்த அமெரிக்க போர் விமானத்தை தேர்ந்தெடுத்ததால் இந்த பரிந்துரைக்கு பலரும் எந்த ஒரு ஆச்சரியத்தையும் கொடுக்கவில்லை. மேலும் கனேடிய இராணுவ தலைமை அமெரிக்க இராணுவத்துடன் மிக நெருக்கமாக இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கனடிய இறையாண்மைக்கு எதிரான அச்சுறுத்தல்களை தொடர்ந்து பிரதமர் கார்னி இந்த கொள்முதல் குறித்து மதிப்பாய்வு செய்ய உத்தரவிட்டிருந்தார். கனடா மீது அமெரிக்கா விரோத போக்கை காட்டி வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒப்பந்தம் கைவிடப்படுமாக இருந்தால் விளைவுகள் இருக்கும் என்று கனடாவை எச்சரிப்பதிலிருந்து அமெரிக்க அரசாங்கம் பின்வாங்கவில்லை என்று சொல்லி பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது என்று அந்த செய்தி அறிக்கைகள் தெரிவித்திருந்தது. கனடாவுக்கான அமெரிக்க தூதர் பீட் ஹொகஸ்ட்ரா தெரிவிக்கையிலே மே இருபத்தி ஒன்று அன்று ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வாங்க வேண்டாம் என்றால் அமெரிக்கா மற்றும் கனடா இடையான என்ஓஆர்ஐடி கூட்டணி அச்சுறுத்தப்படக்கூடும் என்று அவர் தெரிவித்திருந்தார். என்ஓஆர்ஐடி கூட்டணிக்கு அமெரிக்காவும் கனடாவும் ஒரே மாதிரியான அமெரிக்க தயாரிப்பு விமானங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். கனடியர்கள் ஒரு விமானத்தையும் நாங்கள் மற்றொரு விமானத்தையும் இயக்கினால் அது ஒன்றோடொன்று மாற்றத்தக்கதாக இருக்காது என்றும் அது தம்முடைய கூட்டணியை அச்சப்படுத்தலாம் என்றும் ஹொகஸ்ட்ரா விளக்கியிருந்தார். இதேவேளை அமெரிக்காவை பொறுத்தவரையிலே கனடா எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் ஸ்வீடனின் சாப் நிறுவனத்தினால் தயாரிக்கப்படுகின்ற கிரிபன் போன்ற அமெரிக்க அல்லாத போர் விமானத்தையும் சேர்த்து இரண்டையும் வாங்க முயற்சி முயற்சிக்குமோ என்கின்ற ஒரு அச்சமும் அமெரிக்க தரப்பிற்கு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் ஹொகஸ்ட்ரா எச்சரித்திருக்கின்றார். உங்களால் இரண்டு வெவ்வேறு போர் விமான திட்டங்களை செயற்படுத்த முடியாது என்றும் கனடா தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் மதிப்பாய்வு இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதை கடினமாக்கும் என்று சொல்லியும் அவர் ஒரு கருத்தை ஒப்புக்கொண்டிருந்தார். மறுபுறம் கிரிபன் விமானம் ஆர்டிக் நிலைமைகளுக்கும் தொலைதூர வடக்கு விமான தளத்திலிருந்து செயற்படுவதற்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விட சிறந்தது என்று அதனுடைய ஆதரவாளர்கள் வாதிடுகிறார்கள். இந்த மதிப்பாய்வு உத்தரவிடப்பட்ட பிறகு மேலும் சில சிக்கல்களும் எழுந்திருக்கின்றது. அமெரிக்க அரசாங்கத்தின் கண்காணிப்பு அமைப்பான அரசாங்க பொறுப்பு கூறல் அலுவலகம் ஜிஏஓ ஆனது செப்டம்பர் மூன்றாம் தேதியன்று வெளியிட்ட அறிக்கையிலே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமான திட்டம் மேலும் தாமதங்களையும் செலவு அதிகரிப்புகளையும் சந்தித்து வருவதாக தெரிவித்துள்ளது. கனடா வாங்க திட்டமிடும் பிளாக் போர் ரக விமானத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்கின்றது என்றும் இந்த பிளாக் போர் திட்டம் திட்டமிடப்பட்ட பட்ஜெட்டை விட ஆறு பில்லியன் டாலர்ஸ் அதிகம் அதிகமாகவும் அட்டவணையை விட ஐந்து ஆண்டுகள் பின்தங்கியும் உள்ளது என்று ஜிஏஓ அறிக்கை தெரிவிக்கின்றது. கனடிய விமானப்படை அதிகாரிகள் அமெரிக்க படைகளுடன் தடையின்றி ஒருங்கிணைக்கப்படுவதற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒரு முக்கிய கொள்முதல் என்று கருதுகிறார்கள். ஆனால் கனடாவின் சில ஓய்வு பெற்ற இராணுவ தலைவர்கள் இந்த கொள்முதலை கேள்விக்குறிக்குள்ளாக்கி இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் கனடா எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க பரிந்துரைத்த விமானப்படை ஜெனரலான ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் ஜுவான் பிளாண்டின் தெரிவிக்கையிலே அமெரிக்கா மிகவும் நம்பகத்தன்மையாகி விட்டதால் இந்த கொள்முதல் திட்டமிட்டபடி தொடரக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை நேயர்களே, கனடாவிலே தபால் ஊழியர்களுடைய போராட்டம் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கின்றது. நாடு தழுவிய ரீதியிலே ஒரு முக்கியமான விநியோகம் ஒன்று நிறுத்தப்பட்டிருக்கின்றது. கனடாவில் தபால் ஊழியர்கள் தங்கள் மேலதிக நேர வேலை தடையை முடிவுக்கு கொண்டு வந்த உடனேயே நாடு முழுவதும் துண்டு பிரசுரங்கள் மற்றும் விளம்பர அஞ்சல்களை விநியோகிப்பதை நிறுத்தியிருக்கிறார்கள். பல மாதங்களாக ஸ்தம்பிதமடைந்துள்ள ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளுக்கு கனடா போஸ்ட் நிர்வாகத்தை மீண்டும் அழைக்கச் செய்யும் ஒரு முயற்சியே இந்த நடவடிக்கை என்று கனடா போஸ்ட் ஊழியர்கள் சங்கமான சியூபிடபிள்யூ தெரிவித்திருக்கின்றது. நாங்கள் எங்கள் இறுதிச் சலுகையை முன்வைத்தோம், ஆனால் அதன் பிறகு அவர்களிடமிருந்து எந்த பதிலும் இல்லை என்று சியூபிடபிள்யூ என்னுடைய பேச்சுவார்த்தையாளர் ஜிம் கெலன் தெரிவித்திருக்கின்றார். தலைமை இந்த நிறுவனத்தை தரமட்டமாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த துண்டு பிரசுர விநியோக திட்டம் ஊழியர்களுக்கு கடினமான பணிச்சூழலை உருவாக்குவதாகவும் தங்கள் அஞ்சல் பெட்டிகளில் விளம்பர அஞ்சல்களை பெற்றுக்கொள்ள அனைவரும் விரும்புவதில்லை, அதை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லியும் சங்கம் வாதிட்டிருந்தது. நிறைய பேருக்கு துண்டு பிரசுரங்கள் வருவதை விருப்பம் இல்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே சமயம் அந்த வேலைக்கு எங்களுக்கு போதுமான ஊழியம் வழங்கப்படுவதில்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஊழியர்கள் ஒரே நேரத்தில் முப்பத்தி ஐந்து பவுண்டுகளுக்கு மேல் சுமக்க வேண்டியிருக்கின்றது அல்லது பல முறை சென்று வர வேண்டியிருக்கின்றது. இது அவர்களுடைய வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலையை பாதிக்கிறது என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். நியாயமான ஊதியம் மற்றும் பாதுகாப்பான பணிச்சூழல் தொடர்பான தற்போதைய பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்த இந்த முடிவு அவசியமானது என்றும் இது இலகுவாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அல்ல என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இதேபோல கனடா போஸ்ட் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. மறுபுறம் இந்த முடிவு அரசுக்கு சொந்தமான நிறுவனமான கனடா போஸ்டினால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று முதல் நெய்பர்ஹுட் மெயில் எனப்படுகின்ற துண்டு பிரச்சுர விநியோகத்தை நிறுத்த சியூபிடபிள்யூ முடிவு செய்திருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது என்று கனடா போஸ்ட் செய்தி தொடர்பாளர் ஜெனிவிக் ஜோலி தெரிவித்திருந்தார். இந்த முடிவானது அஞ்சல் மூலம் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு தகவல்களையும் சலுகைகளையும் வழங்குகின்ற ஆயிரக்கணக்கான கனேடிய வணிகங்களை பாதிக்கும் என்று ஜோலி ஒரு அறிக்கையில் எழுதியிருக்கின்றார். இது துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதற்காக தங்கள் ஊழி ஊதியத்திற்கு மேல் கூடுதல் பணம் பெறும் சிஜிபி ஊழியர்களையும் பாதிக்கும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாம் காலாண்டிலே நானூற்றி ஏழு மில்லியன் டாலர்ஸ் நட்டத்தை பதிவு செய்திருக்கின்ற நிறுவனத்திலே இந்த நடவடிக்கை மேலும் நிச்சயமற்ற தன்மையை சேர்த்திருக்கின்றது என்று சொல்லி கனடா போஸ்ட் தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் கனடா போஸ்ட் ஐந்து பில்லியனுக்கும் அதிகமான செயற்பாட்டு இழப்புகளை சந்தித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோ நகரின் மையப்பகுதியிலே வீடற்ற நபர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பன்னிரண்டு வயது சிறுவன் மற்றும் இருபது வயது இளைஞர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு உட்பட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். டொரண்டோ போலீஸ் அதிகாரியான ஸ்டாசி மெகாபே இது தொடர்பாக தெரிவிக்கையிலே இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு மணி வரை இடம்பெற்றதாகவும் இந்த நகரத்தின் ஆதரவற்ற மற்றும் இலகுவில் பாதிக்கப்படக்கூடிய மக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த வன்முறை செயல்கள் கடுமையான கவலையளிக்கும் குற்ற செயல்கள் என்றும் அனைத்து தாக்குதல்களும் மிகவும் வன்முறையானவை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவர் சுத்தியலை ஆயுதமாக ஏந்தியிருந்ததாகவும் அவர்கள் யோங் மற்றும் டண்டாஸ் தெருக்களிலே ஒரு பகுதியிலே வீடற்ற ஒரு நபரை அணுகி அவரை தாக்க தொடங்கியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அந்த நபர் தப்பிச் சென்றதும் அவர்கள் மற்றொரு வீடற்ற நபரை தாக்கியிருக்கிறார்கள். அதன் பின்னர் வைத்தியசாலையிலே அந்த மற்றொரு நபர் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இரண்டு தாக்குதல்தாரிகளும் நதன் பிலிப்ஸ் ஸ்கொயர் பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு இருக்கை ஒன்றில் உறங்கிக் கொண்டிருந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய வீடற்ற நபரை கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று அங்கிருந்து வெளியேறிய அவர் செப்டம்பர் நான்காம் தேதி தன்னுடைய காயங்கள் காரணமாக உயிரிழந்த நிலை உயிரிழந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இவர்கள் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா கனடா எல்லையிலே கடும் குளிரில் உறைந்து போய் இந்திய குடும்பம் ஒன்று பெரும் இழப்பை சந்தித்திருந்தது. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருந்தார்கள். இந்த சோகமான சம்பவத்திற்கு காரணமாக இருந்ததாக கூறப்படுகின்ற முக்கிய கடத்தல் குற்றவாளியான பினைல் பேட்டர் என்பவர் தற்போது கனடிய காவல்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கோரிக்கையை ஏற்று அவரை நாடு கடத்துகின்ற நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அவர் காவலில் எடுக்கப்பட்டிருப்பதாக கனடாவின் நீதித்துறை செய்தி தொடர்பாளர் கேட்டின் மூஸ் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை ஜெர்மனியிலிருந்து கனடாவின் கல்கரி நகரிற்கு வந்த மூன்று பயணிகள் விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போர் விமானங்கள் அந்த விமானங்களுக்கு பாதுகாப்பு அளித்து அழைத்து வந்தன. இதன் பின்னர் இந்த மிரட்டல்கள் நம்பகத்தன்மையற்றவை என்று கண்டறியப்பட்டது. கடந்த திங்கட்கிழமை மதியம் இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் பெறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். வட அமெரிக்க வான் விண்வெளி பாதுகாப்பு கட்டளை செய்தி தொடர்பாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்த அறிக்கையிலே மிகுந்த எச்சரிக்கை நடவடிக்கையாக கனடாவின் சி எஃப் எயிட்டீன் ரக விமானங்களும் அமெரிக்காவின் எஃப் பிப்டீன் ரக போர் விமானங்களும் அவற்றுக்கு ஆதரவான வான்வெளி எதிர் எரிபொருள் நிரப்பு விமானங்களும் ஜெர்மனியிலிருந்து கல்கரி சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த மூன்று வணிக பயணிகள் விமானங்களை பின்தொடர்ந்து வந்தன என்றும் இந்த நடவடிக்கை திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை நேர்களே, கனடாவின் வாட்டர்லூ பிராந்தியத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் கொலை சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக பெண் ஒருவர் காவலில் எடுக்கப்பட்டிருக்கின்றார். வாட்டர்லூ பிராந்திய போலீசார் இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த திங்கட்கிழமை காலை சுமார் ஒன்பது முப்பது மணி அளவிலே கேமரோன் ஸ்ட்ரீட் நோர்த் மற்றும் வெபர் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் சந்திப்பில் அமைந்திருக்கின்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு போலீசார் அவசரமாக அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு அவர்கள் சென்ற போது ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவரது உடலிலே கடுமையான காயங்கள் இருந்ததாக போலீசார் விவரித்திருக்கிறார்கள். நாங்கள் இப்போது இதனை ஒரு கொலையாக விசாரித்து வருகிறோம் என்றும், இது தொடர்பாக ஒரு பெண்ணை காவலில் எடுத்திருக்கின்றோம் என்றும், இறந்தவரும் இந்த பெண்ணும் ஒருவருக்கொருவர் முன்பே தெரிந்தவர்களாக இருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் போலீஸ் தரப்பு குறிப்பிட்டிருந்தது. இதேவேளை நேயர்களே, ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கின்ற இனிஸ்பில் நகரைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது குழந்தையை ரஷ்யாவுக்கு கடத்திச் சென்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கு எதிராக போலீசார் தற்போது கைது வாரண்டை பிடித்திருக்கிற பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக தன்னுடைய ரஷ்ய குடும்பத்தை சந்திப்பதற்காக தன்னுடைய குழந்தையை அழைத்துக் கொண்டு அந்த பெண் சென்றிருக்கின்றார். ஆனால் பின்னர் அவர் கனடாவுக்கு திரும்பவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் குழந்தையினுடைய தந்தை குடும்ப நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து குழந்தையை கனடாவுக்கு திருப்பி அழைத்து வருமாறு நீதிமன்ற உத்தரவை பெற்றிருக்கின்றார். ஆனால் அந்த பெண் நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.